Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பெரிய சைஸ் அஞ்சு பீட்ரூட் யூஸ் பண்ணியிருக்கேன். பீட்ரூட்டே சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ரெசிபியாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தோல் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இது போல் சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பீட்ரூட்டோட அளவு கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நறுக்கின பீட்ரூட் எல்லாத்தையும் வேற ஒரு குக்கருக்கு மாற்றிக்கோங்க. குக்கரில் சேர்த்துட்டு இதில் பதினஞ்சுலேருந்து இருபது பாதாம் சேர்த்துக்கோங்க. பாதாம் ஊற வைக்கல, அப்படியே தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸ் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் டேட்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நான் பீட்ரூட்டும் நட்ஸும் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் இப்போ பீட்ரூட் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பீட்ரூட் நல்லா வெந்து வந்துருச்சு. இது போல் பீட்ரூட் நல்லா வேகணும். அப்போ தான் நம்மளுக்கு பீட்ரூட்டோட பச்சை ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ இந்த பாதாமை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது போல் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ அடுத்ததாக இந்த பீட்ரூட்டையும் தனியாக எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது, நல்லா முழுமையாக ஆறணும். இப்போ இந்த பீட்ரூட் வேக வச்சு தண்ணியை கீழே ஊற்றிட வேண்டாம். இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாதாம் நல்லா ஆறிடுச்சு. இதை எடுத்து லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா தோல் நல்லா ரிமூவ் ஆகி வந்துடும். தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பாதாம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தோல் தனியாக எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், தோலெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், பீட்ரூட் நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படியே வேறு ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போ நம்ம தோல் உரிச்ச பாதாமை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச பீட்ரூட் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நான் இன்றைக்கி அஞ்சு பெரிய பீட்ரூட் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லத்தோட அளவை கூட குறைய சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதை இந்த வெல்லத்து கூட சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஜஸ்ட் வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும், கம்மி பதம் வரணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சமாக கருப்பட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கரைஞ்சி வரணும். இந்த பீட்ரூட் பீட்ரூட் வேக வச்ச தண்ணியிலேயே இந்த வெல்லமும் கருப்பட்டியும் நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட்டை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு பீட்ரூட் நல்லா வேக வேக மேலே டப்பு டப்புன்னு தெறிக்கும். பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெல்லத்தோட இந்த பீட்ரூட் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா he beetroot நல்லா வே பீட்ரூட் நல்லா ஹீட் ஆனதும் தப் இந்த மாதிரி மேலே தெறிக்கும். அதுக்காண்டி ஒரு மூடி போட்டு மூடி பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், கொஞ்சம் திக்னஸ் ஆயிருச்சு. கொஞ்சம் திக்கானதும் இந்த ஸ்டேஜில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே போல் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு easy and tasty healthy recipe நிறையாவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு மேலே தெறிக்கும். இதை ஒரு மூடி போட்டு மூடி பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம நெய் சேர்த்தனால நல்லா பேனில் ஒட்டாமல் பீட்ரூட் நல்லா வெந்து வந்துருச்சு. இது போல் பேனில் ஒட்டாமல் வரணும். மேலே தெறிக்கும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இதில் சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம கரண்டியில் அள்ளும்போது நின்று கெட்டியாக விழுகணும். இது சரியான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், அவ்வளோதான். ரொம்பவே ஹெல்த்தியான பீட்ரூட் ஜாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த பீட்ரூட் ஜாம் செய்கிறதுக்கு பேர்ச்சம்பழம் யூஸ் பண்ணுவாங்க. நான் பேர்ச்சம்பழம் எதுவும் யூஸ் பண்ணல. அதுக்கு பதிலாக நட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸ் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஜாமை ப்ரெட்டு, சப்பாத்தி, தோசை இது கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஜாமை ஒரு சாஃப்ட் சப்பாத்தி கூட சேவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சாஃப்ட் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது போல் ஜாமை நல்லா மேலே தடவி விட்டுட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு நல்லா தடவி விட்டுட்டு இதை அப்படியே ரோல் பண்ணி எடுத்து இதை அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு குருமா, சட்னி இது போல் தான் வச்சு சாப்பிடுவோம். இது போல் குழந்தைகளுக்கு ஹெல்த்தியான ஜாம் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம பீட்ரூட்டை நல்லா வேக வச்சு யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால கொஞ்சம் கூட இது பீட்ரூட்டோட பச்சை ஸ்மெல் வரவே இல்லை. இது பீட்ரூட் யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய ஜாமோட டேஸ்ட் அப்படியே கிடைக்கும் நம்மளுக்கு.
பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட்டு பிடிக்காது, பீட்ரூட்டே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இது போல் ஹெல்த்தியான பீட்ரூட் ஜாம் செஞ்சு என்ஜாய் பண்ணி சாப்பிடட்டும். இப்போ இந்த ஜாமை நம்ம ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இதே போல் easy and tasty healthy recipe நிறையாவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அவங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணி சாப்பிடட்டும். ஒரு கண்ணாடி பாட்டிலில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் சுத்தமாக தொடச்சிட்டு இந்த ஜாமை இந்த ஜாமை அதில் சேர்த்துட்டு நல்லா முயறி டைட்டாக மூடி வச்சுட்டிங்க அப்படின்னா ரெண்டுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங். டாடா பாய்.